நல்லா இருக்கீங்களா? இன்று வந்து நம்ம பார்க்க போகிறது வந்து மார்கழி மாதம். இந்த மார்கழி மாதத்தில் நம்ம செய்யக்கூடாத சில விஷயங்கள்லாம் இருக்குது. அதை வந்து பெண்களுக்கான ஒரு ஆன்மீக ரகசியம். இதை நான் ஷார்ட் வீடியோவும் போட்டிருக்கேன், நீங்கள் பார்க்கலாம். மார்கழி மாதத்தில் முதல்ல வந்து வீடு மாற்றுறது, அதாவது புதுமனை, அதாவது வீடு கட்டியிருந்தாலும் கிரகப்பிரவேசம் அந்த மாதிரி செய்கிறதில்ல. புதுசாக நம்ம வாடகைக்கு வீடு பார்த்தாலும் அங்கே போகக்கூடாது அப்படிங்கிறத ஒத்திக்கோ வாடகைக்கோ அது எதுவாக இருந்தாலும் சரி அதை வந்து தவிர்த்துறது ரொம்ப நல்லது. இந்த மார்கழி மாதத்தில் அந்த மாதிரி விஷயங்கள் செய்யக்கூடாது. ஆனால் நல்ல மாதம் இது வந்து பீடை மாதம்ங்கிறத நான் ஏற்றுக்கவே மாட்டேன். அருமையான ஒரு மாதம். ஆனால் அதில் வந்து இந்த மாதிரி காரியங்கள் செய்யாமல் இருக்கிறது நல்லது. அதே மாதிரி வந்து நிச்சய நிச்சயதார்த்தம், காது குத்துறது, ஒரு வீடு வாங்குகிறோம் அதுக்கான ஒரு பத்திரப்பதிவு, வாகனப்பதிவு, புதுசாக ஒரு வண்டி வாங்குகிறோம், கார் வாங்குகிறோம், அதற்கான இதெல்லாம் வந்து இந்த இதெல்லாம் நம்ம இந்த மாதத்தில் செய்யாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. விதை விதைக்கவும் கூடாதுங்கிறாங்க, க கல்யாணம் பண்ணவும் கூடாதுங்கிறாங்க. எனக்கு விதை விதைச்சா அதில் செடி இப்போ போடுறோம், செடி நட்டோன்னே அது வந்து குளிர்காலத்தில் அந்த விதையோ அந்த செடியோ வந்து துளிர், அதாவது சீக்கிரமாக துளிர்த்து வராது. அப்படியே வளராமல் பட்டு போணுச்சுன்னா அது வந்து அது ஒரு பாவச்செயல் அப்படிங்கிறத தான் இந்த மார்கழி மாதத்தில் இதெல்லாம் செய்யாமல் இருங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த தவறத்தை தவறையெல்லாம் நம்ம செய்யாமல் இருந்தோம்னா மா மார்கழி மாதத்தில் வந்து என்ன இன்னொரு என்னென்ன என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மார்கழி மாதத்தில் நம்ம வந்து காலையில், அதாவது சூரியன் உதயத்திற்கு முன்னாடி எந்திரிச்சு நம்ம குளிக்கிறதுங்கிறது ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை தரும் வாழ்க்கையில். அதாவது நம்ம குளிச்சுட்டு காலையில் எந்திரிச்சு சூரிய உதயத்துக்கு முன்னாடி குளிச்சுட்டு நம்ம கோயிலுக்கு போகிறது, நம்ம வந்து கடவுளை வணங்குறது, இதெல்லாம் நம்மளுடைய இந்த மார்கழி மாதம் முழுவதுமே இறை வழிபாடுங்கிறது மிக முக்கியமான ஒன்று. மற்ற நான் சொன்ன விஷயங்களாம் அவாய்ட் பண்ணிவிட்டு இதை செஞ்சிங்கன்னா நிச்சயமாக தை பிறக்கையில் உங்களுக்கு வழி பிறக்கும்னு சொல்லுவாங்கள்ல, அதுமாரி இந்த மார்கழி முடிஞ்சோடனே கடவுளுடைய ஒரு பரிபூரண அருள் கிடச்சி நம்ம வாழ்க்கையில் என்ன நினச்சோமோ அதெல்லாம். ஏன்னா இந்த வெளியில் எப்படியுமே காலையில் எழுந்திரிச்சோன்னே வெளியில் விளக்கு வைப்போம். பிரபஞ்சத்துக்காக இருந்தாலும் சரி, அது வாம் அதாவது வானத்தை நோக்கி வைக்கலை, அது எல்லாமே தேவதைகள்லாம் நல்ல, அதாவது அந்த நேரத்தில் வந்து தேவதைகள் வருவாங்கன்னு சொல்லுவாங்க. அதை நம்ம விளக்கேற்றி வைக்கல நம்ம வீட்டில் வந்து அவ்வளோ ஒரு சுபிக்ஷம், லக்ஷ்மி கடாட்சம், ஐஸ்வர்யம்லாம் கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதோடு சேர்ந்து இதையும் சேர்த்து ஃபாலோ பண்ணிங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு ஒரு நல்ல வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றம் ஏற்படும். இதை நீங்கள் இந்த மார்கழி மாதத்தில் நிச்சயமாக கடைப்பிடிப்பீங்க அப்படிங்கிற நம்பிக்கையில் இதை உங்களுக்கு கொடுக்குறேன். இதை நீங்கள் மாத்திரம் இல்லைங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேஷன் எல்லாருக்குமே நீங்கள் இதை ஷேர் பண்ணலாம். மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்களுடைய பதிவை பார்த்த அனைவருக்கும் நன்றி. மீண்டும் ஒரு அருமையான பதிவுடன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.